பூசணி துளிரை வச்சு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இதில் முத்தின நரம்பெல்லாம் வேண்டாம், எலசாக இருக்கிற இலை மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப எலசாக இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுக்கினேன். இதில் நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். முத்தின தண்டு முத்தின இலையெல்லாம் எடுத்துட்டேன். எலசாக இருக்கிற இலை மட்டும். இது வந்து பூசணிக்காயில் எவ்வளோ சத்து இருக்கோ அதே அளவு சத்து வந்து இந்த துளிரில் கூட இருக்குது. அப்போல்லாம் வந்து இது பருப்பு போட்டு கூட கூட்டு மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி பொரியல் தான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப துளிராக எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதை பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை கழுவி நம்ம தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். எலசாக இருக்கிறது தான் போடணும், ரொம்ப முத்துனதாக போட்டால் நரம்ப தெரியும். அதனால் எலசாக இருக்கிறத பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு வெடித்ததும் காஞ்ச மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட் பிங்க் ஆன உடனே கீரையை சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி கட் பண்ணி நான் தண்ணியில் அலசி வச்சுருக்கிறேன். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் அலசினேன், தன் கட் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு டைம் அலசி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கறது வேண்டாம். இதை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இலை இதெல்லாம் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலரி சுடசாதத்துக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டுன்னு சாப்பிட்லாம்.